காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 4 பகுதி 450. அக்கறை அடைவிப்பாய். தாரய சம்சார சாகரதக என்று முதல் ஸ்லோகத்தை ஆச்சாரியால் முடிக்கிறார். சம்சார சாகரத்திலிருந்து கரையேற்று என்று அர்த்தம். தாரகம் என்றால் கடத்துவிப்பது, படகிலே வைத்து ஓட்டி கொண்டு போய் அக்கறை சேர்ப்பது என்று அர்த்தம். பிரணவத்தையும் ராமநாமாவையும் தாரக மந்திரம் என்று சொல்வது வழக்கம். தாரகநாமா என்று தியாகராஜர் கூட ராமச்சந்திரமூர்த்தியை தாபத்தோடு கூப்பிட்டு பாடியிருக்கிறார். சம்சாரக் கடலில் விழுந்து அவஸ்தைப்பட்டு கொண்டிருக்கிற நம்மை படகிலே தூக்கி போட்டுக்கொண்டு பரமபதமான அக்கறையில் கொண்டு போய் சேர்ப்பதுதான் தாரக மந்திரம். இந்த ஸ்லோகத்தில் என்னென்னவோ வேண்டிக் கொண்டாரே. அவிநயம் போக வேண்டும், மனஸ் அடங்க வேண்டும், இந்திரியங்களின் கானல் நீர் வேட்கை முடிய வேண்டும், சமஸ்த ஜீவராசிகளிடமும் தயை பெருக வேண்டும் என்றெல்லாம் வேண்டிக் கொண்டாரே. அத்தனைக்கும் முடிந்த முடிவு என்ன என்றால், சம்சாரம் என்ற இந்த ஜனன மரண சக்கரத்திலிருந்து தப்பி மோக்ஷஸ்தானம் என்ற நித்திய சுகமான விடுதலை நிலையில் சேர வேண்டும் என்பதுதான். இப்போது நாம் இந்த சம்சாரத்தில் சிக்கிக்கொண்டு அவதிப்படுவது நன்றாக தெரிகிறது. இதிலிருந்து மீள வேண்டும். மீட்கிறவன் பகவான்தான். அவனிடம், அப்பா, இந்த பவக்கடலிலிருந்து அக்கறைக்கு கடத்துவி, தாரய சம்சார சாகரதக என்று பிரார்த்தனை பண்ண வேண்டும். அவன் இந்த சம்சார கடலிலிருந்து நம்மை மீட்பானானால் அப்புறம் நாம் இப்போது இந்த லோகத்தில் படுகிற துக்கம் கஷ்டம் இராது. அந்த மட்டில் இப்போதைக்கு போதும். உங்களுக்கு நான் அத்வைத முக்தி, துவைத முக்தி, விசிஷ்டாத்வைத முக்தி என்ற பேதங்களை எல்லாம் இங்கே சொல்லப்போவதில்லை. எந்த சித்தாந்தத்தை சேர்ந்தவர்களானாலும் பகவத்பாதாள் இந்த ஸ்லோகத்தில் சொல்லி இருக்கிற மாதிரி பகவானிடம் பிரார்த்தனை பண்ணுவோம். பிரார்த்தனைக்கு பலனை தர வேண்டிய பலதாதாவாக இருக்கப்பட்ட பகவான் எந்த தினசில் நமக்கு இந்த சம்சாரத்திலிருந்து மீட்சி தர நினைக்கிறானோ அப்படி தருவான். இங்கே தாரய சம்சார சாகரதக என்று சொன்ன மாதிரியே இதைவிட கூட மனசை உருக்கும்படியாக பஜகோவிந்தத்திலும் ஆச்சாரியாள் இக சம்சாரே பகு துஸ்தாரே கிருபயா பாரே பாஹி முராரே என்று முறையிட்டிருக்கிறார். தாரம் என்றால் கடப்பது, துஸ்தாரம் கடக்க முடியாதது என்று பொருள். பகு துஸ்தாரம் இந்த சம்சாரம் அடியோடு கடக்க முடியாததுதான். அதாவது நாமாக எத்தனை முயற்சி பண்ணினாலும் முடியாது. ஆனால் பகவானின் கிருபை பொங்கி வந்துவிட்டால் இந்த சம்சாரம் என்ன பண்ணும்? அவனுடைய அருளால் எதைத்தான் செய்ய முடியாது. அப்படிப்பட்ட உன் கிருபையால் என்னை அக்கறை சேரப்பா முராரியே என்று பிரார்த்திக்கிறார். பாரம் என்றால் கரை. இங்கே சம்சாரக் கடலின் அக்கறையில் சேர்க்கச் சொல்வதாக அர்த்தம். புத்தியிலும் ஞானத்திலும் வாக்கு சக்தியிலும் மேரு மாதிரியான நம் ஆச்சாரியால் பரம பவ்யமாக அடங்கி நின்று நம்மால் ஆவது எதுவும் இல்லை, ஈஸ்வர கிருபைதான் தயைதான் எதையும் செய்யும் என்கிற வினயத்தோடு கூட கிருபையா தயையா என்று சொல்கிற இடங்கள் சௌந்தரியலகரியிலும் உண்டு. தகுதி பார்க்காமல் என்னையும் உன் கடாட்ச தாரையால் கிருபையோடு கூட ஸ்நானம் பண்ணுவிப்பாயம்மா என்கிற இடத்தில் ஸ்னபய கிருபையா மாம் அபிசிவே என்கிறார். மறுபடியும் அம்மா என் தலையிலும் கூட உன் பாதங்களை தயையோடு வைப்பாய் என்கிறபோது சிரசி தயையா தேஹி சரணௌ என்கிறார். ஷட்பதி ஸ்தோத்திரத்தில் கிருபையா என்று போடாவிட்டாலும் இந்த ஸ்துதி பூராவும் பகவானின் கிருபையையும் மற்ற அனந்த கல்யாண குணங்களையும் பரமமங்கள ஸ்வரூபத்தையும் நினைத்து கொண்டேதான் செய்திருக்கிறார். நமக்கே அவனிடமிருந்துதான் பூத தயை வேண்டுகிறோம் என்றால் அதன் தயாளுவாக கிருபாளுவாகத்தானே இருக்க வேண்டும்.